Jayam ரவியா மக்கள் மத்தியில் அறிமுகமாகி ரவிமோகன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பெயர் மாற்றம் செய்திருக்கக்கூடிய ரவி அவர்கள் தன்னுடைய காதல் மனைவி ஆர்த்தியை பிரிய போறதா சில மாதங்களுக்கு முன்னாடி தன்னுடைய சோஷியல் மீடியாவில் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டு தங்களுடைய விவகாரத்து செய்தியை உலகத்துக்கு தெரியப்படுத்தினாரு. aarti ravi அதை மறுத்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. உங்களுக்கு இடையிலான அந்த விவகாரத்து பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது சமீபத்தில் ஒரு திருமணத்தில் தன்னுடைய காதலி அப்படின்னு கிசுகிசுக்கப்படும் கெனிஷா பிரான்சிஸ் அப்படின்ற அவங்களோட ஒரே மாதிரியான உடை அணிந்து கிட்டத்தட்ட காதல் ஜோடியாவே அந்த திருமணத்தில் கலந்துக்கிட்டு தன்னுடைய அந்த புது காதலை வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தினார் ரவிமோகன். அதை கடுமையாக எதிர்த்து கண்டனம் தெரிவித்து கோபத்தோட aarti ravi இன்னொரு அறிக்கை வெளியிட்டாங்க. இப்படி ரெண்டு பேரும் சோஷியல் மீடியாவில் மாறி மாறி அறிக்கை வெளியிட ஆரம்பிச்சு கட்டத்துக்கு மேல ஆர்த்தியினுடைய அம்மா, அதாவது ரவிமோகனுடைய முன்னாள் மாமியார், அவங்களுமே ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. இப்படி மாறி மாறி அடிச்சுட்டே இருந்தாங்க. உங்களுடைய விவகாரத்து தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கு குடும்ப நல நீதிமன்றத்தில் ரொம்ப நாளாவே நடந்துட்டு இருக்கு. அந்த நிலையில சமீபத்தில் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தாங்க. இது எதுவுமே வேலைக்காகாத நிலையில ரெண்டு பேருக்கும் இடையில விவகாரத்தை தான் அப்படின்றது கிட்டத்தட்ட முடிவாகிட்ட நிலையில ஆர்த்தி சமீபத்தில் அந்த நீதிமன்றத்தில் ஆஜராகி ஒரு கண்டிஷன் எடுத்து வச்சிருக்காங்க. அந்த கண்டிஷனை கேட்டு கிட்டத்தட்ட எல்லாருமே வாயடிச்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன கண்டிஷன் போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம ஊர்களில் பொதுவாக விவகாரத்துக்கு பிறகு கணவன் மனைவிக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை மாதம் மாதம் கொடுக்கணும் அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு அப்படின்றது தான் ஜீவனாம்சம் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. அந்த வகையில் என்னை பிரிஞ்சு விவகாரத்து பண்ற ரவிமோகன் அவர்கள் என்னுடைய என்னுடைய மகன்களுடைய வாழ்வாதாரத்திற்காக மாதம் மாதம் நாற்பது லட்சம் ரூபாயை வந்து ஜீவனாம்சமாக கொடுக்கணும் அப்படின்னு கேட்டு கிட்டத்தட்ட அங்கிருந்து எல்லாரையுமே ஷாக் ஆக்கியிருக்காங்க. எங்க மாசம் மாசம் நாற்பது லட்சம் ரூபாய் அதெல்லாம் ரொம்ப ஓவரா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இது நாள் வரைக்கும் இந்த விவகாரத்தில் ஆர்த்திக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த பலருமே அவங்க ஜீவனாம்சம் கேட்டதை பார்த்துட்டு உண்மையாகவே உங்க காசுக்கு தான் அலைகிறாங்க போல, இல்லைனா மாசம் மாசம் நாற்பது லட்சம் ரூபாய் கேட்பாங்களா அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவங்களுக்கு எதிராக கருத்துக்களை பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில ரவிமோகன் எதை பத்தியுமே கவலைப்படாம இன்ஸ்டாகிராம்ல ஏதோ முக்கியமான அறிவிப்பு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவரு சூசகமா போஸ்ட்லாம் போட்டுட்டு இருக்காரு.